மொழிக் கொள்கை அப்படிங்கிறது அடிப்படையில மாநில அரசாங்கத்தினுடைய உரிமை. அப்படி இருக்கும்போது மும்மொழி ஏற்கலனா நாங்க வந்து நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதே முதல்ல சரியான அணுகுமுறையாங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
இப்ப என்னங்கிறதுக்கு
அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தான் அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படும்.
இவங்க அப்பா வீட்டு காசு.
இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால், அவங்க ஹிந்தி படிக்கணும்னு கவலைப்படுறவர் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும்னு ஏன் கவலைப்படல? அதை பத்தி என்னைக்கு இவர் குரல் கொடுத்திருக்காரு?
ஊமையா? மௌன விரதமா?
அது வந்து
இந்திய நாடு என்பது, இந்திய ஒன்றியம் என்பது ஒவ்வொரு மாநிலங்களும் ஒன்றாக சேர்ந்து கூட்டாக இருப்பதுதான் இந்திய நாடு.
உண்மை.
ஒரு மொழியை தான் பேசணும், ஒரு உணவை தான் உண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அரசியல் சாசனத்துக்கே வந்து அப்பாற்பட்ட புறம்பான விஷயம்.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புதிய கல்விக் கொள்கையை சொல்லும் பொழுது வகுப்பறையிலிருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த திட்டம்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
ஆனா எப்பவுமே இல்லாத பிரச்சனை பாரதிய ஜனதா கட்சி ஏன் வாஜ்பாய் இருந்த கவர்மெண்ட்ல கூட இல்லாத ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில நடக்குதுன்னா,
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
இது வந்து அரசு வேலைகளை பார்க்காம அவங்க சார்ந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை அரசு இயந்திரத்தை வைத்துக் கொண்டு அவங்க நடைமுறைப்படுத்துறதா இதுல இருக்கக்கூடிய சிக்கல்.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, உன்னை என்னதான்டா பண்றது?
அது மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் எந்த ஆணவத்திலையும் சொல்லல.
பைத்தியக்காரச்சி போடி
நான் கேக்குறேன், அந்த இந்த பள்ளிகள் எல்லாம் படிக்கிற அந்த குழந்தைகள் இப்ப அவங்க வந்து ஹிந்தி படிக்கல, எங்களுக்கு ஹிந்தி கத்து கொடுங்கன்னு உங்களை கேட்டாங்களா?
அவங்க என்ன சொல்றாங்க, குழந்தைகளுடைய திறனை நாம குறைச்சு மதிப்பிடுறோமா?
இவங்க எப்பயுமே குழந்தைங்களுடைய நன்மையை பத்தி கவலைப்பட்டதே கிடையாதுங்க.
என்ன சார், எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
நீங்க வந்து பிஜேபியினுடைய மூலவர்களான ஆர் எஸ் எஸ் காரங்க, இவங்க குழந்தைகள் கையில கத்தி கொடுத்து பயிற்சி பண்றவங்களை பாத்திருக்கீங்களா? அவங்க எல்லாம் வந்து குழந்தைகளை பத்தி அக்கறைப்படுறவங்களா கிடையாது.
ஐயோ ஐயோ,
மேடம் கேட்டாங்க, தமிழக கவர்மெண்ட் அரசு பள்ளி மாணவர்கள் இந்த ஹிந்தி கேட்டாங்களான்னு. பத்து வீடியோ காட்டுறேன், கெஞ்சதுங்க குழந்தைங்க.
வேண்டான்னு ஒரு லட்சம் வீடியோ அவங்க காமிப்பாங்க.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் வந்து இங்கிலீஷை எலிமினேட் பண்ணணும், அந்த இடத்துக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
மூன்று மொழி கொள்கை படித்த குழந்தைக்கு வாய்ப்பு அதிகம் கிடைக்குமா கிடைக்காதா?
அப்புறம் எதுக்குடா இங்க வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்க? ஒன்றரை கோடி பேர் இங்க என் வீட்டுல வந்து இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? எதுக்கு வேலை செஞ்சுட்டா? என்ன வளர்ந்துட்டா? நீ நீங்க வாங்க வட இந்தியா முழுக்க பாப்போம். வீடு இருக்கா இல்ல எதுல வளர்ந்துருக்க? நீ எதுல வளர்ந்துருக்க? மருத்துவத்திலையா இல்ல கல்வியிலையா? வயிற்றுக்காரத்தனம் பண்ணக்கூடாது. ஏதாவது பேச்சு வளர்ந்துருக்குவன்.
ஹிந்தி படிச்சு யாராவது வந்து இதனால நான் இந்த வேலை பெற்றேன், என்ன பயன், என்ன வளர்ச்சி கிடைச்சிருக்கு?
இந்த மூன்று மொழிகள்ல நான் கேட்கிற கேள்வி, குஜராத்ல என்ன மூணாவது மொழியா இருக்கு? வங்கதேச வங்க பெங்கால்ல என்ன மூணாவது மொழியா இருக்கு? தமிழ்நாட்டுல வந்து நீங்க இந்தியை வந்து மூணாவது மொழியா படிங்கன்னு சொல்றீங்கல்ல, வட மாநிலங்கள்ல வந்து மூணாவது மொழி எதை நீங்க முன்னிறுத்துறீங்க? தமிழை முன்னிறுத்துறீங்களா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
பிற மாநிலங்கள்ல தமிழை கத்துக்கிறாங்களா? இதுக்கு டைரக்டா தமிழிசை அக்கா பதில் சொல்லணும்.
பேசாம இன்னைக்கு நம்ம மௌன விரதம் சொல்லிட வேண்டியதான்.
சொன்னா அது எப்படி மௌன விரதம் ஆகும்?
இருக்கு.
தெலுங்கானால நீங்க ஆளுநரா இருந்தீங்க, ஆங்கிலத்துல கம்யூனிகேட் பண்ணீங்களா தெலுங்குல கம்யூனிகேட் பண்ணீங்களா?
தெலுங்குல கம்யூனிகேட் பண்ண
முடிஞ்சு போச்சு கதை. பொழப்புக்கு தேவைன்னும் போது கத்துக்க போறான்.
ஓகே ஓகே.
போய் அக்கா தமிழிசை போய் தெலுங்கானால தெலுங்கு பேசுனீங்க போது வரவேற்கிறோம்.
இது என்ன ஏங்க,
That's the matter. யாருக்கு எங்க தேவையோ எங்க படிக்க போறாங்க.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா, பெரிய பல்லழக.
இப்ப கேந்திரிய வித்யாலயா என்ன பண்றீங்க நீங்க? நீங்க கேவி ஸ்கூல்ஸ் என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல வந்து கேந்திரிய வித்யாலய பள்ளிகள்ல வந்து தமிழ் இருக்கா? தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? நீங்க பேருக்கு தான் மூன்றாவது மொழியை நீங்க பயன்படு படிக்கலாம் பயன்படுத்தலாம் வெறும் புத்தகத்துல பேப்பர்ல தான் இருக்கு. ஆனா நடைமுறையில எங்கேயாவது கேந்திரிய வித்யாலய தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா?
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு.
கேந்திரிய வித்யாலயா இப்படித்தான் இயங்கும் என்று இது மத்திய அரசின் மூலமாக வேலை வாய்ப்பு மாற்றிக்கொண்டு வருகின்ற அதிகாரிகளுக்காகவும் அவர்கள் குழந்தைகளுக்காகவும் ஒட்டுமொத்தமாக பாரத தேசத்தில் இருந்து வேறு வேறு மாநிலத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பள்ளி. இன்று தமிழகத்தில் உள்ளவர்கள் ஆர்வமாக அந்த பள்ளியில் சேருகிறார்கள். இதைத்தான், இதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று சொல்கிறோம்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போயிடு.
நீ வாடா.
பி எம் ஸ்ரீ என்றால் பிரைம் மினிஸ்டர் ஸ்கூல் ரைசிங் இந்தியா.
அது எப்போது வந்தது?
ஒவ்வொன்றாக விரிவுபடுத்தப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டு உலக தரத்தில் இந்தியாவின் கல்வியை உயர்த்த வேண்டும் என்பதற்கான அடித்தளம் இது.
முதல்ல மனுஷனா மாறுங்கடா.
சார், இப்ப நான் என்ன கேட்கிறேன் சார், நீங்க ஹிந்தி படிக்கிறதுனால வந்து எந்தெந்த மாநிலங்கள்ல நீங்க வந்து போய் வேலை வாய்ப்பு கிடைக்க முடியும்? ஹிந்தி படிச்சவங்க தானே சார் அதிகமா தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து டெய்லி வந்து இறங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க சார சாரையமா ட்ரெயின்ல ஏறி வட மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்காங்களா? நீங்க ஒன்றிய அரசுங்கிறதுக்காக நீங்க சொல்றதை நாங்க கேட்கணும்ன்றது வந்து அரசியல் சாசனத்துல கிடையாது.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் மட்டும் அரசியல் காரணத்திற்காக இதை பின்பற்ற மாட்டேன் என்று சொன்னால் பத்து ஆண்டுகளுக்கு பின்பு எங்கள் குழந்தைகளின், தமிழ் குழந்தைகளின் நிலைமையை நினைத்து நாங்கள் கவலைப்படுகிறோம்.
ஓகே ஓகே,
பயங்கரமான மனித நேயமாடா உங்களுக்கு.
நீங்க சொல்றீங்களா பத்தாண்டுகள் கழித்து என் தமிழ் குழந்தைகளை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன்னு சொல்றீங்களா? பாஜக ஆளுகிற மாநிலங்களை விட முப்பது ஆண்டுகள் முன்னாலே நாங்க நிக்கிறோம்.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
இங்க தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டோம், நாங்க பண்ணிட்டோம். எங்க ரெண்டாம் கிளாஸ் ஒரு தமிழ் பேராவ மூணாம் கிளாஸ் பையன் எழுபத்தெட்டு சதவீதம் படிக்க முடியல நம்ம தமிழ் பசங்களால.
யார் சொல்றா?
இதோ அதே இந்த இந்த எந்த ரிப்போர்ட், அந்த என்ன ரிப்போர்ட்டுங்க அது?
ஏய், நீ அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
தமிழகத்தில் உள்ள அரசாங்க பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள்.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
இங்க எல்லா கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குவாங்க, ட்ரெஸ்ஸு, புக்கு எல்லா சாப்பாடு எல்லாம் கொடுக்குவாங்க. இங்க நல்லா இருக்கு. அங்க பீகார்ல எனக்கு நான் படிக்கவே இல்லை, பீகார்ல இங்கே தான் படிச்சிட்டு இருக்குது.
கவர்மெண்ட் அவங்களுக்கு என்னென்ன தேவையான எல்லாம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம், நோட் புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நான் பீகார்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு.